Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் எல்லாருக்கும் பிடிச்ச டேஸ்டியான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் மசாலாலாம் வர வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். இந்த மீன் குழம்பு பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் இந்த மாதிரி உரித்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த சின்ன வெங்காயம் ஓரளவு வதங்கட்டும். இப்போ நாம் ஒரு கிலோ அளவுக்கு மீன் குழம்பு செய்ய போகிறோம். இந்த ஒரு கிலோவுக்கு ஒரு பெரிய தக்காளியாக மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. மூணு தக்காளி கரெக்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வர அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா இந்த தக்காளி வெங்காயத்து கூட ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுறலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நாம் ஒரு ஒரு செகண்ட் மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சு இதை நாம் நல்லா ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு இப்போ மசாலாலாம் நல்லா ஆறிடுச்சு. இதை இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மீன் குழம்புக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு நல்லா பொரிய விடுங்க. இப்போ ஒரு கை நிறைய சின்ன சின்னதாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மீன் குழம்புக்கு ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா கீறி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதை கொஞ்சமாக அந்த மிக்சியையும் கழுவி அதில் அந்த தண்ணியையும் ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா மூடி வச்சு ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அதில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நாம் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து இது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும்.
பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு ஒரு திக்னஸ் இருக்கணும். பாருங்கள், நமக்கு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து அதை நல்லா அரைச்சி ஒரு திக்கான பாலாக எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணி குழம்பு ஓரளவு கொதிக்கட்டும். இன்றைக்கி நாம் வஞ்சர மீன் தான் அந்த குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதை நான் க்ளீன் ஒரு கிலோ அளவுக்கு மீனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்க மீனை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம போட்டு ரொம்ப கிண்டக்கூடாது. சும்மா ஜென்டிலாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொதிக்க விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நமக்கு செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு செம சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிருச்சு. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எந்த மீனை வேணாலும் செஞ்சு பாருங்கள், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், கன்சிஸ்டன்சி நமக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த செட்டிநாடு ஸ்டைல் வஞ்சர மீன் குழம்பு இந்த மாதிரி அரைச்சி விட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதே ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.